வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலை சரிவு பாதைக்கு திரும்பினது மட்டும் இல்லாமல் கடந்த நான்கு நாட்களில் மூன்று நாள் தங்கத்தோட விலை சரிவில் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டு நாட்களாக தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர் சரிவில் காணப்படுது. இந்த தொடர் கடும் சரிவுக்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி நூற்றி பதிமூன்றாக காணப்பட்டது. இருபத்தி ரெண்டு ரூபாய் விலை சரிவிட பதிமூன்றாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம். எட்டு கிராம் நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்தி நான்காக காணப்பட்டது. நூற்றி எழுபத்தாறு ரூபாய் விலை சரிவிட ஒரு லட்சத்து நான்காயிரத்து எழுநூற்றி இருபத்தி எட்டாக இருக்குது. பத்து கிராம் ஒரு லட்சத்து முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி முப்பதாக காணப்பட்டது. இரநூத்தி இருபது ரூபாய் விலை சரிவிட ஒரு லட்சத்து முப்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி பத்தாக இருக்குது. நூறு கிராம் பதிமூன்று லட்சத்து பதினோராயிரத்து முந்நூறு ரூபாயாக காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் விலை சரிவிட பதிமூன்று லட்சத்து ஒன்பதாயிரத்து நூறு ரூபாயாக காணப்படுது. சவரன் விலையை பொறுத்தவரை மேற்கொண்டு நம்மளுக்கு ஒரு லட்சத்து ஐயாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ரூபாய் வரை இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழல்ல இருபத்தி நான்கு கே தங்கத்தோட விலையை பாருங்க. இருபத்தி ரெண்டு கே தங்கத்தோட விலையும் சரிவில் தான் காணப்படுது. ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி இருபதாக காணப்பட்டது. இருபது ரூபாய் விலை சரிவோட பன்னிரெண்டாயிரம் ரூபாயாகும். சவரன் விலை தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நூற்றி அறுபதாக காணப்பட்டது. நூற்றி அறுபது ரூபாய் விலை சரிவோட தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாயாக காணப்படுற விலை. பத்து கிராம் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. இரநூறு ரூபாய் விலை சரிவோட ஒரு லட்சத்து இருபதாயிரமா இருக்கு. இதே வேலை நூறு கிராமோட விலை பன்னிரெண்டு லட்சத்து ரெண்டாயிரமா காணப்பட்டது. ரெண்டாயிரம் விலை சரிவோட பன்னிரெண்டு லட்சம் ரூபாயாக காணப்படுது. இந்த இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையானது மேலும் சரிய வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் எட்டு கிராம் தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாயில காணப்படுறது. மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரமும், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக நான்காயிரம் வரை சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இது மாதிரி திடீர் சரிவில் காணப்படுது. மேலும் சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. பதினெட்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி இருபத்தி ஐந்தாக காணப்பட்டது. பத்து ரூபாய் விலை விட பத்தாயிரத்தி பதினைந்தாயிரம். சவரன் விலை எண்பதாயிரத்தி அறுநூறா காணப்பட்டது. எண்பது ரூபாய் விலை விட எண்பதாயிரத்தி நூற்றி இருபதாயிரம். பத்து கிராம் ஒரு லட்சத்து இரநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. நூறு ரூபாய் விலை விட ஒரு லட்சத்து நூற்றி ஐம்பதாயிரம். நூறு கிராமோட விலை பத்து லட்சத்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா காணப்பட்டது. ஆயிரம் விலை விட பத்து லட்சத்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். எட்டு கிராமோட விலை அதிகபட்சமாக எண்பத்தி ஓராயிரத்து வந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்புகள் எதை சார்ந்து இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகளை சார்ந்து இருக்கு. இந்திய பங்குச்சந்தையானது அவ்வப்போது சரிவை சந்திச்சாலும் ஒட்டு மொத்தமாக நல்ல ஏற்றத்தில் தான் காணப்படுது. இன்னைக்கு கூட நம்மளுக்கு வந்து முந்நூறு புள்ளிகளுக்கு மேலே இந்திய பங்குச்சந்தையானது அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. அதே வேளையில் வந்து அமெரிக்க பங்குச்சந்தையானது எந்த நேரத்திலையும் வரலாறு காணாத உச்சத்தை தொடுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. இதே வேளை இது ரெண்டு காரணங்களால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில நம்ம தொடர் பெரும் சரிவுகளை தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் மேம்படுத்தும் விதமாக பார்த்தீங்கன்னா இப்போ உலகளாவிய பொருளாதார சூழ்நிலை மாறிக்கொண்டே வருது தொடர்ச்சியாக.